வணக்கம். கட்டான உடனழகி, காந்திரம கண்ணழகி, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பரவில்லை பரவச காட்டும் பேசு வார்த்தையிலே போதை விட்டோம் பாடுவானம் பாடி நானே இதே நாட்டில படு தளபதிக்கு தங்கையாக பிறந்து மாலதி மாலதி என்று பெருடுதற்கிறார். தெரியுமா? அண்ணன் சத்து பதிவதற்கு அண்ணா
நல்லா நல்லா நல்லா.
மனசு தான் என்ன வாழ்த்துது, முகம் என்ன வாடி போயிருக்கு.
இருக்காதா பின்ன?
என்னன்னா
அண்ணனுக்கு ஒரு அவமானம் நடந்து விட்டது.
அவமானம் நேர்ந்த பிறகு மனதிலே மகிழ்ச்சி எங்கம்மா பொங்கும்?
என்னென்ன நடந்தது சொன்னா தானே தெரியும்.
அனுதினம் அளவு சந்தர்ப்பம் இருக்க உங்கமாரி என்று வாடி வதங்கி இருக்கிறது என்ன காரணம்?
என்னென்ன காரணம்?
அயல்நாடு சென்று பட்டப்பட முடித்துவிட்டு தாயக திருமண நாட்டு இளவரசன்
அவனுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்னாங்க. திருமணத்துக்கு பெண் பார்க்க இங்கே ஏன் தங்கச்சி இருக்கா மாலதி?
போறீங்க. அவளை திருமணம் செய்து வைங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
என்னை பத்தி பெருமையா தான் சொல்லியிருக்கேன்.
அதுக்கு நாட்டு மகாராணி என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டா?
என்ன கேட்டாங்க?
போ என்றால் வரக்கூடிய, போ என்றால் போகக்கூடிய, கால் செருப்பு
சமம் சொல்லிட்டாமா?
என்ன அவளுக்கு என் கூட பிறந்த அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டிருப்பா.
ஆனவன் தான்.
செருப்புன்னு கேட்டவளை சும்மாவா விட்டுட்டு வந்தீங்க?
ஏமா
அவளை அங்கேயே வெட்டி வீசக்கூடாது அண்ணா.
ஆத்திரத்தில் அறிவு இருக்கக்கூடாது, கோபத்தில் குணத்தில் இருக்கக்கூடாது சொல்லுவாங்க.
என்னண்ணா? ஏன் என்ன?
ஏன் தெரியுமா?
அவ யாரு? இந்நாட்டு மகாராணி.
ஐயோ ஆமாண்ணா, உன் மேல இருக்கிற பாசத்துல அப்படி சொல்லிட்டேன்.
நான் சாதாரண போர்ப்படை தளபதி, அவளை பகைத்துக் கொள்ள முடியுமா? பாசம் அப்படி
பாசமும் பத்தமும் ஒரு பக்கம் இருந்தாலும்
இருந்தாலும்
இருந்தால் இந்த மன்னர் குடும்பம் இனி வாழக்கூடாது.
என்னென்ன சொல்றீங்க?
நான் நினைத்தது ஈடேற வேண்டாம்.
இந்நாட்டுக்கு நீதான் என் மருமகனாக போக வேண்டும்.
எப்படின்னா சொல்லுங்க.
நான் சொல்லும் நீ செய்ய வேண்டும்.
இவ்வளவுதானே அண்ணா, நீ கண்ணால் காட்டினால் போதும், அவன் கதையே முடிப்பேன்.
போதா விட்டுடு.
நீ காதல சொல்லிட்டல, அந்த குடும்பத்தை பிரிக்காத விடுவனா.
அதானே.
ஆவது பெண்ணால், அழுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலம என்னல.
பெண்ணால் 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 பெண்ணால்
உலகத்துல ஒரு பெண் நினைத்தா இதை வீணையை மீட்ட முடியும், இதை விஷத்தையை கலக்க முடியும்.
முடியும். சபாஷ்.
உலகத்துல ஒரு பெண் நினைத்தா என்ன ஒண்ணுல சாதிக்க முடியும்னா சாதிக்க.
அண்ணன் புள்ளி வச்சா நான் கோடு போட்டா
கோலம் போட காத்துக்கிட்டு இருக்கேன். பைபாஸ் ரோடே போடுவேன், உரல விழுங்கிடுவேன்.
வரல போட்டா
அதுல
அப்படியே வெற்றி வந்து
கோடி புறப்படு.
தமாச்சே தமாச்சே.
டேய், இருந்தாலும் நாட்டு நகரம் கொண்டிருக்கிறோம்.
ஐயா, ஆமாங்க, மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் அப்படி கூடுது ஆடி பாடிக்கொண்டு
அடுத்த வீதியாக போக வேண்டாம். ஆடி பாடிக்கொண்டு உட்கார்றா கம்பெனி சூட்டா.
வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மதுரம். நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
சினத்தா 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 திந்தனத்தா
இனி ஓ பேர சொல்லும் தொட்டி ரொட்டி.
சினத்தா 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 திந்தனத்தா புட்டு வைத்த தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச புழுதியத்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
தவக சித புண்ணியந்தா பிள்ளைகளை வந்து சேருமையா.
பெத்தவங்க செஞ்ச புள்ளியத்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. என பெத்தவரு இந்த பெரியவரு பெத்தவரு ரொம்ப வசந்தவரு. உன்னை போல எங்காரும் இல்ல அலசிப்பாரு உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்ல அலசிப்பாரு உலகத்தில. அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஓய் ஓய்
அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஓய் ஓய்
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 திந்தனத்தா
இனி ஓ பேர சொல்லும் தொட்டி ரொட்டி.
தினத்தா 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 திந்தனத்தா புட்டு வைத்த தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை வேணும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை நில காத்தி வரும், அந்த தமிழ் தரும் மலை கூடி வரும். மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதிலே நீ தானே சாமி ஐயா.
மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீ நானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா ஓஹோ, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஓய் ஹை
நல்ல வந்தா இவன் வெல்ல வந்தா ஓஹோ, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஓய் ஹை
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அடானி தங்கே கட்டி சிங்கே குட்டி
தினத்தா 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 தினத்தா
இனி ஓ வேற சொல்லும் ரொட்டி ரொட்டி.
தினத்தா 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 தின.
ஏங்க பாட்டு முடிஞ்சு போச்சு சொல்லக்கூடாது.
ஏண்டா எப்ப முடிஞ்சு அம்மாவெல்லாம் கிடக்கு?
நான் மாதிரி லூசு மாதிரி ஆடிக்கிறேன்.
டேய் அன்பி, இருந்தாலும் நாட்டின் அலுவலகத்தை முடித்து விட்டும் உடல் அழுத்தம் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
ஆமா ஆமா,
அதை பாத்தீங்களா? விருதுல மாளிகை தெரிஞ்சா அங்க சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு நாடு போகலாம்.
அப்படியா?
ஆச்சே வரே.
ஆகட்டும்.
நமது ராம் சேர்ந்த ஆர் ராதாகிருஷ்ணன் விவசாய பிரிவில் அதிமுக சேர்ந்த நண்புள்ளங்கள் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய் அழுமுலே, ஏ முன்ன அழுமுலே ராகனு முடிச்சுட்டு வந்து பாத்துக்கிறேன்.
இல்லமில்லா செல்லுமில்லா.
உடம்பு பேச்சாராக்குது, கவனிக்கிறேன். ஐயா பெரிய பையன் ஏந்துக்கோ, கவனிக்கிறீங்க.
டேய் டேய், யார் அவன்? ஏந்திரிடா. நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன். யாரு? ஒரு சாதாரண காவலுக்கார பயணி. எமன காலத்துக்கு பிறகு நீதான்.
ஏங்க யார் கால் தூக்கி போட்ட? நான் சிவனானு பாத்துக்கிறேன், நான் போய் கால் தூக்கி போடுறேன்.
ஏண்டா என் மேல காலத்துக்கு போட்டு மறந்துச்சு.
ஆடா மன பிராத்தியா இருக்க படுங்க.
பிராந்தியா இருக்கு. டேய் தூங்க விடுறா, தூங்குறாடி.
போராட்டம் உண்டா கூட. எஜமா எஜமா ஏத்துருங்க.
டேய் கொஞ்ச நேரம் எங்கனா தூங்க வரியா நீ?
ஐயா ஐயா என்ன பெருத்தன்மையா நடிச்சிருந்துங்க. இவ்வளவு அல்ப சாவகாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அல்ப சவகாசம் என்னடா சொல்ல வர?
இதான் போய் வெளிநாட்டுல படிச்சு வந்தியா? படுக்கும்போது மேலே ஏறி படுக்கிற. ஏய் ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலைக்கு?
டேய் யார் அவன்? உனக்கு பெருமையா இருக்குண்ணா பண்றா.
பெருமையா அதிரி பசிடி அம்மா.
டேய், யாரவன்?
அதான் என்னையா போராட்டம்?
ஏந்திரடா. இவ்வளவு நேரம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ என்ன வேலை செய்யற?
கொளுத்து வேலை செய்யறாங்க.
டேய், என் மேல ஏறி என்ன படுத்த?
ஏங்க நான் கம்முனு படுத்துக்கிறேன், நான் ஏங்க மேலே ஏறி படுக்கிறேன்?
என் மேல நீ படுக்கல, நானும் படுக்கல, அப்ப யார் யாரு?
அப்ப ஐயா பேய், ஐயா பேய், ஐயா பேய், ஐயா பேய், ஐயா பேய்.
நான் வரலண்ணா, நான் வரலண்ணா, நான் வரலண்ணா.
என்னது?
நீங்க தானே பேச சொல்றீங்க, வந்தா தானே பேசுறதுக்கு.
ஆமா, இவருக்கு வராட்டா ரொம்ப முக்கியம்.
நீங்க தானே பேசுறீங்க.
ஏ அதிலப்பா பேயோ பிசாசோ?
பிசாசா
ஐயோ, உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தானே பார்த்தேப்பா, தப்பிச்சு வந்தது தமிழா முடியுமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போனார்?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே,
ஐயோ ஐயோ ஐயோ
வாடி நாட்டுக்கட்டே வசமா வந்து மாட்டிக்கிட்டே.
ஐயோ, கெட்டதுலயும் ஒரு நல்லது நாள் அது இதானா? பேயை பார்த்து மேட்டு வந்து அழகான பெண்களை நின்று கொண்டிருக்கிறார். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணே,
ஆய் பெண் இல்லைண்ணா, கக்கூஸ் பெண்ணுண்ணா.
என்னப்பா சரிண்ணா இங்கிலீஷ்லயா?
ஆய் பெண்ணுண்ணா கூப்பிடுவாங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடணும்.
ஆலா மாடம்.
மாடம் இல்லைண்ணா, தாவாரண்ணா.
என்னப்பா சரிண்ணா madam.
மாடம் நான் கூப்பிடுவாங்க. Madam, ma'am.
Hi ma'am.
Hi, I'm fine, thank you.
Hi, how are you? I fine, thank you.
Oh, my name is Namita.
Hi, what is your name? அதான் கதவு பழக்காட்டுக்கு மூடுகிற.
Your name, please?
My name is Sora Bombay.
யாரு பாம்பா அந்த லைட் போடுறாரு அவரு பேரு
Yes. லைட் போறவன் தான் கடா குமார்.
இந்த தாளம் போட்டு குண்டா உட்கார்ந்துடுறாரு.
காலை போட்டு தானே அவன் தான் மாத்து ரவி.
அண்ணா ஒருத்தர் ஒல்லியாச்சு கெச்சாட்டு இருந்தாரு அவருனா
அதான் கட்டி வச்சு நம்பர் அவன் தான் போன மணி
உள்ள கருப்பா இருக்காரு கட்டியா.
பண்ணி பண்டார தூக்கிட்டான் தூக்கிட்டான். ஆஹா பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடை கைதியா பொட்டை கைதியாண்ணா?
ஆடா, என்னப்பா உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்ன
நீங்க தானே சொன்னீங்க கைது பிறந்துச்சுன்னு.
கவிதை இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா.
யா யா யா.
ஒரே நிமிஷம் இருங்க.
என்னத்துக்கு என்னப்பா 100 ரூபா?
உங்களுக்கு அன்பளிப்பு.
ஓ, நீ கவிதை பிரியரோ?
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு.
ஆனா ஒண்ணு பெரிய கவிதையா சொல்லணும்.
ஆ, பெரிய கவிதையா?
ஆமா, அந்த மைக்கில் சொல்லுங்க.
இப்ப சொல்றேன் பார். என்ன மைக்கல
அந்த வெள்ளை இதை சொல்றீங்களா?
என்ன சொல்லுவா? சுத்தின்னு வருது. ஆ வேணாம் வேணாம்.
ரெண்டு மைக்கில் சொல்லுங்க.
உங்களை சவுண்டா வைப்பீங்க.
ஏன்னா பின்னாடி எரிக்காங்கன்னு இல்ல,
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னால யாரு கேட்கணும்?
ஓ அப்படியா அண்ணா?
ஓ,
அதோ லைட் எடுத்து பாரு, கடைசியா வெள்ளை கலர் லைட்டு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா, அந்த கடைசி வரைக்கும்.
அதோ கடைசியா வெள்ளை லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும்.
அண்ணா அதோ லைட் எடுத்து பாரு, அது வீட்டுல வெள்ளை கலர் லைட் எரியுது பாரு, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
அங்க அந்த வீடு தங்குது கிடையாது. ஆமா, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஆமா, okay done.
Right, okay, Deal. பெண்ணே பெண்ணே, ஏய் கசுமலா, என்ன ஆய் வந்தா என்ன? ஏன் இந்த மாதிரி முட்டிங்கிற? கம்முனிரு. பெண்ணே, மத்தல தொக்குது காகி, தூங்கத்துக்கு ஓணும் பாகி, என்ன நீ காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி. என்னப்பா?
இதெல்லாம கவிதை, இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
ஆமா, பாட்டு பாடு
பாட்டு பாடுவா? இன்னும் 5000 ரூபாய் செலவாகும்.
அண்ணா. 15,000 கொடுக்குறேண்ணா.
இன்னும் 3 வருஷமா 20,000 கொடுத்துங்கிற.
அண்ணா கொடுத்துட்றேண்ணா, இப்படிலாம் அசிங்கப்படுத்தாதீங்கண்ணா.
வேணாம் போ. அம்மா வேணாம்பா, வேணாம்பா, வேணாம்பா.
அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துறேண்ணா.
போராட்டமா போச்சு. ஐயோ, எதில் விட்டேனே தெரியலையே.
அண்ணா லவ் மூடுல விட்டேண்ணா
லவ் மூடு நல்ல நேரத்தில் எடுத்து கொடுத்தேன். பெண்ணே, ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கம்முனு, மான வேற காத்து ஓடுது, கம்முனு. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று.
மைக்கே வேணாம், வேணாம்பா.
இதெல்லாமா பாட்டு? இந்த பாட்டு விளையாட சுத்தமா பிடிக்கலண்ணா. பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்? வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டுலாம் வேற லெவல்ல இருக்கணும்.
அடிச்ச தார தப்பட்ட
கிழித்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா? சூப்பர் பார். ஏய் லைட் கட் தம்பி, ஏய் போடுங்கடா, ஏய் வாடா, அப்படி வாடா. டேய் வாடா ராஸ்கல், பிளடி ஸ்டூபிட், வாடா வாடா, நீ தூக்கடா. என்னடா வாடா பட்னே, அடங்க வாடா. பலார் பலார் நீ அடி கறி முச்சி வையா சின்ன பயலே. ஏய் வாத்த சவுண்ட்லாம் கொடுக்க பலால் குத்துவேன். மச்சான் மச்சான், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு தான் உங்க அம்மால லவ் பண்ண போறேன்.
யார் லவ் பண்ண போற?
யாருன்னா யாருன்னா லவ் பண்ணி மாறேன். உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய், சரிதானா?
ஆ சரி,
நான் பாட்டு பாட போறேன். பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக அடிக்கணும். இந்த 100 ரூபாய்
கலர் லைட் போட்டு போகாதீங்கம்மா.
கலர் லைட் போட்டு போக அடிக்கணும்.
100 ரூபாய் கொடுக்குறா? இன்னொரு 100 ரூபாய்.
மூணு சுவிட்ச் மாத்தி மாத்தி போறதுக்கு 37 ரூபாய் தான் தரணும். போடா.
14 சுவிட்சாங்க.
ஏ எங்க அத்தா 14 சுவிட்ச் அப்படியே அழிக்கிறாரு.
இன்னொரு 100 ரூபா, இன்னும் 100 ரூபா.
ஏய் அவ்வளவுதான், போய் போடுறா. ஏய் போடுறா, லைட்டு போடுறியா? உங்க அத்தா உன்னை நான் போடுவா. ஏய் போட மச்சான்.
இந்த லைட் போடும் மினி வெளியிலே இந்த கடலாடி சேர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த அன்பர்கள் மதிப்புக்குரிய தா படவீட்டான் அவர்களும் எம் சுந்தர் பெங்களூர் வாசம் சுந்தரையா மற்றும் மதன்குமார் இந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
பாவாடி
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ready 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 1 2 3. என்னப்பா 100 ரூபாய் வாங்கிக்கணும், மொத்தம் ஜாப் பண்ணிட்டான். டேய் யாரா? டேய் லைட் போடுறா. என்னடா? ஏய் 100 ரூபாய்க்கு மினு மினு எரியுதுடா. டேய் டேய் மேல லைட் போடுறா. டேய் கடையில லைட் போடுறா. டேய் போடுறா. டேய் காலைல தரம் போடுறா. காலைல தரம் போடுறா. கண்டிப்பா தரேன். என்னன்னு கூப்பிடுவாங்க? யார் மாமா? என் தலையை தான் கிறங்க மாடா பாய்ங்க. சரி போடு மாமா. மாமா போடு மாமா. ஏய் வாத்தா மூஞ்சி வாயா சொல்லுங்க போடுறா. ஏய் போடுறா கறி மூஞ்சி பையா. சரி போடு மாமா. Ready ready ready. ஆதி ஆதி மாதா காத்தாடிச்ச பாடி கொச்ச செத்தாடிச்ச மானே மாங்குயிலே
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொச்ச செத்தாடிச்ச மானே மாங்குயிலே அடி நானே ஆண்குயிலே.
பால் விரிச்சி தண்ணி குடிச்சி
மாமா கால பார்த்தா என்ன மூஞ்சி வாங்க வேத்தாங்க என்ன?
மாமக்கார பார்த்தால் இல்லை, மூச்சு வாங்க வேத்தால் இல்லை.
மாமா கால பார்த்தா என்ன மூஞ்சி வாங்க வேத்தாங்க என்ன? அக்கா பிச்சை கொக்கா பிச்சை மாமா கொத்தி கொக்கா தொட்டா என்ன பொட்டா என்ன குறைஞ்சா போகும்.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாணி பொண்ணு செத்தனைக்க மானே மாங்குயிலே. எம்மா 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 எம்மா.
ஊத வேணும் ஆயிரத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் குஞ்சாட்டத்தை, கஞ்சான கச்சேரி.
ஏய்,
ஊத வேணும் ஆயிரத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் குஞ்சாட்டத்தை, கஞ்சான கச்சேரி. நேரக்கால நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு.
நேரங்காலம் நல்லா இருக்கு. லாலலலாலலலா.
நேரக்கால நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. அடி வாடிக்கோ.
ஓ.